வணக்கம் நண்பர்களே. டூவல் camera smartphones இதை வந்து நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்சில் LG G5, iPhone 7 இந்த மாதிரி ப்ரீமியமான ஸ்மார்ட் ஃபோன்ஸில் மட்டும்தான் நம்ம இப்போ இந்த ஃபீச்சர் பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ லீகோ, cool1 இந்த மாதிரி பல பட்ஜெட் செக்மெண்ட்லேயே டூவல் camera smartphones நிறைய வந்துச்சு. ஸோ அந்த வகையில் huawei India வந்து சமீபத்தில் honor 6X அப்படிங்கிற dual camera smart phone India launch பண்ணாங்க. ஸோ இப்போ என்கிட்ட அந்த ஃபோன் இருக்குது. வாங்க இதை பிரித்து இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபோன் வந்து அமேசானில் எக்ஸ்க்ளூசிவாக விற்கிறாங்க. அதுக்கான டேரக்ட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வாங்கினா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் எனக்கு அமேசான்லேருந்து வந்த பேக்கேஜ். ஸோ வாங்க இப்போ நம்ம இதை பிரித்து பார்க்கலாம். இதில் வந்து லித்தியம் அயான் இருக்குது, காஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது வந்து பேட்டரிக்காக போட்டிருக்காங்க. இப்போ என்கிட்ட honor 6Xோட பாக்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம இப்போ பின்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்கா இதில் வந்து ஆக்டோகோர் CPU அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கிரண் 655 CPU use பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆண்ட்ராய்டு 6 மேஷ்மெலோட கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஃபுல் HD display, அடுத்து டூயல் camera இருக்குது, plus 8 mega pixel front camera இருக்குது. அடுத்து VoLTE Reliance Jio சப்போர்ட்டோட வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது தவிர 3340 mAh battery இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம பிரித்து உள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா இந்த ஃபோன் வந்து made in China, made in India இல்லை. ஸோ இப்போ இந்த பாக்ஸை திறந்தோன்னே நமக்கு நம்ம honor 6X இருக்குது. ஸோ இதை கவரை விட்டு எடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ honor 6X 5.5 inch டிஸ்பிளேயோட கொடுத்துருக்காங்க. பேக்கில் பிளாஸ்டிக்கால் ரேப் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் எடுத்துடலாம். இவங்க வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ரொடக்டர் வந்து மேலே ஒட்டியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடய நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் இப்போ வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்டிக்கர்ஸ் 1 2 கொடுத்துருக்காங்க. குவிக் ஸ்டார்ட் கைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த ஃபோன் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இது இப்போதைக்கு நமக்கு தேவையில்ல. ஸோ இதை வச்சுட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு இருக்குது. அடுத்து வந்து சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. ஸோ நம்ம வந்து இது வந்து ஹைப்ரிட் சிம் ஸ்லாட். ஸோ நம்ம சிம் ஸ்லாட்டை எடுக்கிறதுக்காக இந்த சிம் எஜெக்டர் பின் கொடுத்துருக்காங்க. அது தவிர ஒரு USB to micro USB cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் வந்து USB type C இல்லை. ஸோ இது வந்து மைக்ரோ USB cable கொடுத்துருக்காங்க.
அது தவிர ஒரு வால் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பவர் இன்புட் அவுட்புட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 volt at 2 amp. So இது வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் கிடையாது. ஸோ இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நம்ம ஃபோனை பார்க்கலாம். இப்போ நம்மள்ட்ட honor 6X இருக்குது. கீழே வந்து ஹானர் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் ஃபிசிக்கலாக எது எது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. ஸோ நம்ம இருக்கிற ஹெட்ஃபோன்ஸ் வந்து இதில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்ரோஃபோன் இருக்குது. ரைட் சைடில் வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டனும் வால்யூம் பட்டன்ஸும் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு ட்ரே இருக்குது. ஸோ இந்த ட்ரே நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். இது வந்து ஹைப்ரிட் ஸ்லாட். ஸோ நம்ம 2 நானோ சிம் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு நானோ சிம் ஒரு மைக்ரோ SD card use பண்ணிக்கலாம். கீழே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மைக்ரோஃபோன், மைக்ரோ USB charging போட்டிருக்கு. அது தவிர ஒரு சிங்கிள் ஸ்பீக்கர் இருக்குது. ஃபோனில் மேலே பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ராக்சிமிட்டி சென்சார், இயர்பீஸ் இருக்குது. அது தவிர 8 மெகா பிக்சல் ஃப்ரண்ட் camera இருக்குது. பேக்கில் வந்து சார் வழி வச்சிருக்க ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதை தவிர ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் டியூவல் camera செட்டப் இருக்குது. கீழே வந்து ஹானரோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழேயும் மட்டும் பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க சிக்னல்ஸ் ரிசீவ் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ இதை பூட் பண்ணலாம். ஸோ வைப்ரேட் ஆகுது. ஸோ இது வந்து ஹாப்டிக் ஃபீட்பேக் இருக்குது இந்த ஃபோனில். இதுதான் இந்த ஃபோனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பூட். ஸோ ஆன் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எமோஷன் யூஏ அப்படிங்கிற அந்த ஸ்கின் கொடுத்துருக்கறதுனால அதை கொடுத்துருக்காங்க. இப்போ நான் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஃபோனை ப்ரைமரியாக கான்ஃபிகர் பண்ணுற எல்லாத்தையும் இப்போ பண்ணிடலாம். சிம் இப்போதைக்கு நான் இன்சர்ட் பண்ணல. ஸோ இப்போதைக்கு ஸ்கிப் பண்ணிக்கிறேன். அடுத்து இதோட ஃபிங்கர் பிரிண்ட்டை நம்ம செட் பண்ணலாம். ஸோ ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் நம்ம செட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் ஒவ்வொரு வாட்டும் ப்ரெஸ் பண்ணுறப்ப எனக்கு ஹாப்டிக் ஃபீட்பேக் வைப்ரேட் ஆகுது.
இப்போ வந்து என் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து செட் ஆயிருச்சு. கான்ஃபிகரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படி மெசேஜ் காட்டுது. ஸோ இதான் honor 6Xோட ஹோம் ஸ்க்ரீன். இது வந்து ஒரு எமோஷன் யூஐ அப்படிங்கிற ஒரு கஸ்டம் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து கூகுளில் லான்ச் மாதிரி நமக்கு வந்து ஆப் ட்ராயர் இருக்காது. ஏகப்பட்ட தேவையில்லாத ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதை அன்இன்ஸ்டால் பண்ண முடியுதான்னு நான் பார்க்குறேன். அன்இன்ஸ்டால் பண்ண முடியுது. ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அது நமக்கு தேவையில்லாத எல்லாத்தையுமே நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஃபோனோட செட்டிங்ஸில் போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோன் வந்து ஆண்ட்ராய்ட் 6 மேஷ் மேலோவில் ரன் ஆகுது. நியூ கட் அப்டேட் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதில் நமக்கு எவ்வளோ ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வருது அப்படின்னு பார்க்கலாம். மொத்தம் 32 GBயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு முழுசாக 22 GB இருக்குது. ஸோ இதில் வந்து பலவிதமான செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம முழுமையான விமர்சனத்தில் பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோனோட ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் என்னோடய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் தொட்டோன்னே அன்லாக் ஆயிடுச்சு. ஒவ்வொரு வட்டமே ஜஸ்ட் டச் பண்ணோடனே வந்து அன்லாக் ஆயிடுது. ஸோ வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து ரொம்பவே அக்யூரேட்டாக இருக்குது. அடுத்து இந்த ஃபோனோட camera பார்க்கலாம். முதல்ல இந்த கேமராவோட யூஐ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பெர்மிஷன்ஸ் கொடுத்துறேன். ரைட் சைட்லேருந்து நம்ம வந்து இழுக்கிறப்ப செட்டிங்ஸும், லெஃப்ட் சைட்லேருந்து இழுக்கிறப்ப மோட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ மோட் கொடுத்துருக்காங்க மேனுவல் மோடுக்காக. ஸோ இது மூலமாக நம்ம வந்து ISO எல்லாத்தையுமே நம்ம பேசிக்காக செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோக்கஸ் பண்ணுறதை வந்து நம்ம மேனுவலாக ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம், ஆட்டோ ஃபோக்கஸ் கொடுக்காம. ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அதை தவிர ப்ரோ வீடியோ மோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மேனுவல் மோட் வந்து வீடியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கால்வாசி ஃபோனில் வந்து வீடியோவில் வந்து ப்ரோ மோட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ இப்போ வந்து நான் எந்த மோடும் இல்லாமல் நார்மலான மோடில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஷட்டர் ஸ்பீட் வந்து இனிஷியலாக பார்க்குறப்ப நல்லா இருக்குது. இந்த ஃபோனோட செப்பரேட் camera கம்பேரிசன் தனியாக வருது. இப்போ இது மூலமாக எடுக்கப்பட்ட இனிஷியலான 2-3 ஃபோட்டோஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த honor 6Xோட முழுமையான விமர்சனம் மட்டும் இல்லாமல் இதோட gaming review, camera review இந்த மாதிரி பலவிதமான வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ மறந்துடாமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ஒரு குறிப்பிட்ட மொபைல் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிந்ததை பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட unboxing இந்த சேனலில் நான் முதல் முறையாக பண்ணுறேன். ஸோ மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.